வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் ஐந்து புதன்கிழமை மாலை ஆய்வறிக்கை. எதிர்பார்த்தது போலவே இன்றைக்கு மழை பொழிவு பரவலாகிவிட்டது. நீண்டகால அறிக்கையில் அறிவித்தது அடுத்த மழை மூன்றாம் தேதி தொடங்கும், இரண்டாம் தேதியே ஆந்திர எல்லையோரத்தில் தொடங்கும் என்றும் அதே போல தொடங்கியது. நேற்று தீவிரமடைந்தது, பரவலானது. இன்றைக்கு முழுமையாக ஐந்தாம் தேதி பரவலாகி இருக்கிறது. ஒதுக்கி பெய்தாலும் பெரும்பாலான மாவட்டங்களில் தற்பொழுது மழை பொழிந்து வருகிறது. குறிப்பாக திருப்பூர் மாவட்டம் வடக்கு பகுதி அவிநாசி சுற்று வட்டாரத்திலும் மேட்டுப்பாளையத்தை ஒட்டிய பகுதிகளிலையும் மேட்டுப்பாளையம் அவிநாசி இடைப்பட்ட பகுதியிலையும் அதே போல திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு அருகிலேயும் பழனிக்கு வடக்கே இருக்கக்கூடிய தாராபுரத்திற்கு கிழக்கு புறமும் மழைப்பொழிவு. அதே போல மதுரை மாவட்டம் தெற்கு பகுதி, விருதுநகர் மாவட்ட எல்லை பகுதி பேரையூர் திருமங்கலம் அருகிலேயும் மழைப்பொழிவு கனமழை இடிமழையுடன் இடிமழை இடிமழையாக பொழிகிறது. அதே போல சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை மற்றும் சிவகங்கைக்கு இடைப்பட்ட பகுதி இளையான்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் தற்பொழுது மழை உருவாகி கொண்டிருக்கிறது. அருப்புக்கோட்டைக்கு வட வடமேற்கே, அதாவது திருச்சுழிக்கும் திருமங்கலத்திற்கும் இடையே மழைப்பொழிவு உருவாகி இருக்கிறது. இன்னும் பல இடங்களில் மழைப்பொழிவு உருவாகி இடிமின்னலுடன் கொடுத்து வருகிறது. ஆந்திர எல்லையோர மாவட்டங்களாம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இடியுடன் கூடிய கனமழை பொழிவு. ஆம்பூர், ஜோலார்பேட்டை மற்றும் ஊத்தங்கரை வரைக்கும் கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதி வரைக்குமே மழைப்பொழிவு நன்றாக பொழிந்து வருகிறது. அதே போல திருவள்ளூர் மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர், அந்த காஞ்சிபுரம் மாவட்ட செங்கல்பட்டு மாவட்ட எல்லை பகுதியில் பொழிந்து வருகிறது. அதே போல மேற்கு மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் மழை பொழிந்து வருகிறது. தாராபுரத்திற்கும் திண்டுக்கலுக்கும் இடையே, அதாவது ஒட்டஞ்சத்திரம் ஒட்டஞ்சத்திரம் மற்றும் கள்ளிமந்தயம், இடையக்கோட்டை மழை தொடங்கியிருக்கு. இடையக்கோட்டை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பழனிக்கும் கிழக்கே தான் நல்ல மழைப்பொழிவு, தாராபுரத்துக்கு கிழக்கே. அடுத்தபடியாக மதுரை மாநகரத்திற்கும் மழைப்பொழிவு தொடங்க போகுது. மேலூர் தொடங்க போகிறது. மதுரை மாநகரம், மேலூர் மற்றும் சிவகங்கை மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு தொடங்க போகிறது. இந்த மழைப்பொழிவு படிப்படியாக பரவலாகி கடலோரத்துக்கும் கொடுக்க போகுது. சிவகங்கை மாவட்டத்தில் இளையான்குடி, சிவகங்கை இடைப்பட்ட பகுதியில் கனமழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. அதே போல் தேவக்கோட்டை பகுதிகளிலையும் காரைக்கோட்டை காரைக்குடி பகுதிகளிலையும் மழைப்பொழிவு தொடங்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வரக்கூடிய மணி நேரங்களில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம்.
அறிவிக்கப்பட்டதில் எந்த மாற்றமும் இல்லை. இனிமேல் மழைப்பொழிவு பரப்பில் கூடிதான் இருக்கும். தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் ஏற்கனவே அறிவித்திருந்தபடியே வளிமண்டல சுழற்சி உருவாகி இருக்கிறது என்று ஏற்கனவே அறிவித்திருந்தோம். அதை முறைப்படி இன்றைக்கு வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவிக்கும் என்றும் அறிவித்து விட்டது. இந்த வளிமண்டல சுழற்சி தான் மேற்கு நோக்கி நகரப்போகிறது. இதன் காரணமாகத்தான் அரபிக்கடலில் இருந்தும் அதே போல வட இந்திய நிலப்பகுதியில் இருந்தும், அதாவது இமயமலை பகுதியிலிருந்தும் வெப்ப நீராவியும் அரபிக்கடல் பகுதியிலிருந்து குளிர்ந்த காற்றும் இணைந்து தற்பொழுது வெப்பச்சலன இடிமழைப்பொழிவை காற்று சுழற்சியுடன் இணைந்து கொடுத்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு மழைப்பொழிவு இன்னும் தீவிரமடையக்கூடிய மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டத்திலையும், அதே போல் ஈரோடு மாவட்டத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடங்கும். அதனை அடுத்து திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு, எனக்கு எந்த பெயரையும் குறிப்பிட விரும்பல, தனியாக எல்லா மாவட்டங்களுக்குமே மழை இருக்குது. இப்போ மழை இல்லைன்னா கூட நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை மழை இருக்குது. இன்றைக்கு இரவில் எங்கே மழைப்பொழிவு தீவிரமடைய போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து வட உள் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே இருக்கும். குறிப்பாக இன்றைக்கு இடி மின்னலுடன் கனமழை பொழிவு பெரம்பலூர், திருச்சி, திண்டுக்கல் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை மாவட்டத்தின் வடக்கு பகுதி மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, அதற்கு பிறகு அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் மற்றும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் எல்லாம் கனமழை பொழிவு இருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும், குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்திற்கும் புதுச்சேரிக்கும் இடையில மிக கனமழை பொழிவு ஓரிடங்களில் இருக்கலாம். குறிப்பாக அது டெல்டாவின் தெற்கு பகுதியில் மிக கனமழை பொழிவு வாய்ப்பு தருகிறது. பட்டுக்கோட்டை, வேதாரண்யம் இடைப்பட்ட பகுதியில், மன்னார்குடிக்கு தெற்கே, நாகப்பட்டினத்திற்கு தெற்கே, நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்டம் தெற்கு பகுதி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு இன்றைக்கு இரவு மிக கனமழை பொழிவு ஓரிரு இடங்களில் தெரிகிறது. பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் கூட பொழியலாம் ஒரு சில இடங்களில். பரவலாகவே மிதமானது முதல் சற்று கனமழை தெரிகிறது தமிழ்நாட்டிலே. ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்யக்கூடிய மழை இன்றைக்கு ஐந்தாம் தேதி தொடங்கும் என்ற நிலையில் தொடங்கிய நிலையே தீவிரமாக இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு நாளை மேலும் நாளை அதிகாலையில் விலகி மீண்டும் நாளை மதியத்திற்கு மேல் மீண்டும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். அடுத்தது இது அதைவிட ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை இதை விட கூடுதல் பரப்பிலை கொடுக்க தொடங்கும். இப்படி மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு தீவிரமடையும். குறிப்பாக ராமநாதபுரம், சிவகங்கை மற்றும் அதற்கு தெற்கே தூத்துக்குடி, தூத்துக்குடியிலிருந்து உள்ள விருதுநகர், மதுரை இந்த மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு தீவிரமடையும். வரக்கூடிய பத்தாம் தேதி வரை வெப்பச்சலனத்துடன் கூடிய காற்று சுழற்சியுடன் கூடிய மழைப்பொழிவு கொடுக்கும். அதாவது வெயிலுக்கு பின் மழைப்பொழிவு கொடுக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் பெரும்பாலான இடங்களில் மழைப்பொழிவு கொடுக்கும். ஒதுக்குதலும் இருக்கும். ஒதுங்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு அடுத்தடுத்த நாட்களிலே பொழியும். எல்லா மாவட்டங்களுக்குமே வாய்ப்பு இருக்குது. ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். அதே போல் திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்ட இதுவரை மழை பெய்யாத இடங்களுக்கும் பொழியும். ஆனால் அந்த மழைப்பொழிவு ஒதுக்குதலுடன் தான் இருக்கும். இன்றைக்கு தாராபுரத்திற்கு கிழக்கே பெய்கிறதே மேற்கே இல்லை என்ற உங்களுக்கு மனவேதனை கொடுக்கும். அதே நேரத்தில் காங்கேயம், திரு கரூர் மாவட்ட எல்லையோர பகுதிகளுக்கும் ஏற்கனவே மழை பொழிந்திருக்கு. திருப்பூர் மாவட்ட அவிநாசி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. மேட்டுப்பாளையத்துக்கு அருகிலே, அதாவது கோயம்புத்தூர் மாவட்ட, திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதியிலையும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் ஒதுக்கி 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 வரக்கூடிய ஒன்பது பத்து தேதி வரைக்கும் இந்த வெப்பச்சலன இடி மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு மெல்ல கிழக்கு காற்று நுழைய தொடங்கும். கிழக்கு காற்று வெளித்துற்று கிழக்கு காற்று மழை சாரல் மழையாக அனைத்து மாவட்டங்களுக்கும் கிழக்கிலிருந்து மீண்டும் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும் பருவமழை இருக்கிறது என்கின்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும் மழைப்பொழிவாக கொடுக்கும். பிறகு வங்கக்கடலில் நிலைத்து இரண்டு நிகழ்வு ஒன்றிணைந்து தீவிரமடைந்து வரக்கூடிய பதினைந்து பதினாறு பதினேழு தேதிகளில் வந்து பதினே பதினாலுக்கு பிறகு பதினெட்டுக்குள் வலுவான நிகழ்வு வந்து நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அது கடலுக்குள்ளே இருந்து கொண்டே கிழக்கு காற்றை அனுப்பி மழைப்பொழிவை கொடுத்து அடுத்த நிகழ்வோடு இணைந்து மேலும் எதிர்பார்ப்பை விட கூடுதல் வலுவுடன் வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதிக்குள், அதாவது பதினெட்டுக்கு மேல் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் வலுவான நிகழ்வாக, வலுவான மழைப்பொழிவை தரும் நிகழ்வாக கொடு மழைப்பொழிவை கொடுக்க உறுதியான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக உறுதியான ஒரு வலுவான நிகழ்வுன்னா அது இருபதிலிருந்து இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ளர கண்டிப்பாக கொடுக்கும். அது அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்லதொரு மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கு பிறகு இந்த மாத இறுதியிலையும் வலுவான நிகழ்வு இருக்குது. அதனைத் தொடர்ந்து டிசம்பர்லையும் ஆரம்பத்தில் ஒரு வலுவான நிகழ்வாக இருந்தாலும் இடையில ஒரு சாதாரண நிகழ்வு மீது, அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதி, தீவிர தாழ்வு பகுதிகள் மற்றும் மண்டலங்கள் என்று டிசம்பர் மாத மத்தியில் இருக்கிறது. டிசம்பர் மாத இறுதி நாளில் மேலும் ஒரு வலுவான நிகழ்வு இருக்கிறது. ஜனவரி மாதத்தில் இரண்டு நிகழ்வு வலுவான நிகழ்வு இருக்கிறது. எல்லாம் மழை தரும் அமைப்பு தான். சமீப வரக்கூடிய நாட்களில் மிக அருகிலே எதிர்பார்க்கக்கூடிய வலுவான நிகழ்வு உறுதிப்படுத்த முடியக்கூடிய வலுவான நிகழ்வுன்னா வரக்கூடிய பதினெட்டிலிருந்து இருபத்தஞ்சாம் தேதிக்குள் உறுதியாக உண்டு. இப்போ நாம் பன்னெண்டிலிருந்து பதினாறுக்குள் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வு பதினாறு பதினேழுல வந்து நெருங்கி வந்து கரை கடந்து போகவும் வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை கரை கடக்காமல் கடலில் இருந்து கொண்டே மழைப்பிடிப்பை கொடுத்துவிட்டு விலகி ஒன்றிணைந்து மீண்டும் வந்து இருபத்தி பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஐந்துக்குள் வலுவான ஒரு மழைப்பொழிவாக, புயல் நிகழ்வாகனு சொல்கிறேன், வலுவான நிகழ்வு புயல் நிகழ்வாக மழை தரும் புயலாக வந்து தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே வானிலையில் நிறைய மாற்றங்கள் அடைந்து கொண்டே இருக்கிறது. படிப்படியாக மழைப்பொழிவும் தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. உங்கள் ஊருக்கும் மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. ஒன்பதாம் தேதி வரைக்கும் வெப்பச்சலன இடிமழை பொழிவு தான் வளிமண்டல சுழற்சியும் இணைந்து பொழிய இருக்கிறது. அதற்கு பிறகுதான் கிழக்கு காற்று மழை, அதற்கு பிறகு வலிமையான நிகழ்வு மழை, பிறகு ஒன்றிணைந்து வரக்கூடிய வலிமையான நிகழ்வு மழை என்று நிகழ்வு மழை பொழிவு எல்லாம் நிறைய இருக்கிறது. நம்பிக்கையுடன் இருங்கள். இன்றைக்கு ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு நாளை பெய்யும், வரக்கூடிய நாட்களில் பெய்யும். ஆகவே நமக்கு ஒதுக்கி கொண்டே இருக்கிறதே, இது பெய்யாது என்ற அவநம்பிக்கை கொண்டு வேதனைப்பட வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நிறைய இடங்களில் மழை பெய்கிறது. ஆனால் நீ எங்கிருந்தெல்லாம் அதிக எங்கிருந்து அதிகமாக மழையில் என்று கைபேசி அழைப்புகள் வந்ததோ அந்த இடத்துல இன்றைக்கு ஒதுக்கி கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக உங்களுடைய மனவேதனை எனக்கு புரிகிறது. ஆனால் உங்களுக்கு புரியவில்லை, உங்களுக்கு அறியவில்லை. அருகில் பெய்கிறது நமக்கு பெய்யவில்லை என்ற கவலை மேலும் உங்களுக்கு இன்றைக்கு பெரிய சுமையாக ஏற்படுத்தும். நீங்கள் அப்படி நினைக்க வேண்டாம். நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. நாளை கூட உங்களுக்கு பொழியலாம், வரக்கூடிய நாட்களில் பொழியும். நிகழ்வு கரை கடக்கும் பொழுது பொழியும். கண்டிப்பாக பொங்கல் வரை மழை இருக்குது. உங்கள் ஊர் ஏரி குளத்தை நிரப்பாமல் போகாது. கண்டிப்பாக வலுவான நிகழ்வு மழைப்பொழிவு தர இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்விற்கூட இணைந்திருந்து இன்றைக்கு இரவு டெல்டா மாவட்டங்கள், சுற்றுவட்டார மாவட்டங்களுக்கு கன மிகன மழைப்பொழிவு இருக்கிறது என்பதையும், குறிப்பாக தெற்கு டெல்டாவிலே கண்டிப்பாக மிகன மழைப்பொழிவு இடி மின்னலுடன் இருக்கும் என்பதையும், இது திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார மாவட்டங்கள், அரியலூர், பெரம்பலூர் வரைக்கும் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதையும், அனைத்து மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய நாட்கள் மழை இருக்கும் என்பதையும், அது மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்களில் இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே எங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.